காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். தோனிக்கு வந்துட்டு ஒரு புதிய ரோலை இன்னைக்கு கொடுத்துருக்காப்புல நம்ம ருத்து அண்ட் ருத்து ப்ரோ, ஓகேவா? அண்ட் அது வேற லெவல் நகர்வு என்றே சொல்லாங்க. அண்ட் சேம் டைம் உலக ஜோதிடர்கள் இன்னைக்கு மேட்ச்ல வந்துட்டு யார் வின் பண்ண போறாங்க, எங்களை வந்துட்டு மன்னிச்சிடுங்க ப்ரோன்னு வெளிப்படையாக உலக ஜோதிடர்கள் வந்துட்டு ஒரு அதிர்ச்சியான ப்ரெடிக்ஷனை கணிச்சிருக்காங்க. ஓகே, இன்னைக்கு மேட்ச்ல வந்துட்டு டுடே மேட்ச் எட்டாவது மேட்ச் என்றே சொல்லாங்க. இன்னைக்கு சிஎஸ்கே வின் பண்ணாங்கன்னா பாயிண்ட் டேபிளில் முதல் ஸ்லாட் பிடிப்பாங்க. டாப் டூவில் இருக்கிறது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். அப்போ தான் பிளே ஆஃப்ல பிளே ஆஃப் குவாலிஃபைடான பிறகு ஃபைனல் போக ஒரு வாய்ப்பு எக்ஸ்ட்ரா கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த ரூல்ஸ் உங்களுக்கு என்னென்னு தெரியும். ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு டுடே இரவு ஏழரை மணிக்கு CSKvsRCB மோதுறாங்க. நம்ம சொந்த மண்ணில் மோதுறோம், அதனால வந்துட்டு நமக்கு ஹிட் அடிக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குங்க. மேலும் ரெண்டாயிரத்தி எட்டில் தான் ஆர்சிபி சென்னை மண்ணில் வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கடந்துருச்சுங்க ஆண்டுகள், பல ஆண்டுகள் கடந்துருச்சு. இதுவரை வின் பண்ணல. எல்லா டேட்டாவையும் பார்க்கும்போது சிஎஸ்கேவுக்கு தான் சாதகமாக இருக்குது. அண்ட் ஸ்பின்னு தாங்க நமக்கு உயிர் மூச்சு, ஓகேவா, உயிர் நாடி. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்சிபி டீமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா விராட் கோலிக்கும் ஸ்பின் அடிக்க தெரியாது. அண்ட் லிவிங்ஸ்டனு, பில்சால்ட்டு, படிதார் மட்டும்தான் சூப்பராக விளையாடுவார், ஓகேவா. அவரை வீழ்த்திட்டோம்னா சோலி முடிஞ்சுது. லிவிங்ஸ்டன் எல்லாருமே ஃபாரின் பேட்ஸ்மேன், ஸ்பின்னுக்கு தைடு தத்தம் போடுவாங்கன்னு வைங்களேன். நூறு அகமது ஒரு ஆள் போதுங்க, பேட்ஸ்மேனை நூறு அடிக்க விடாமல் பண்ணிடுவார். அண்ட் அஸ்வின் இருக்கார், போ போதாக்குறைக்கு ஜடேஜா இருக்காரு. நம்மளை சென்னை மண்ணில் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது, எல்லாத்தையும் ஒரு ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டிட்டு போயிடும்னு வைங்களேன். அதனால எல்லோ கலரை வந்துட்டு இன்னைக்கு நம்பலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஆனால் ruturaj gaikwad இன்னைக்கு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, ப்ரோ இன்னைக்கு தோனிக்கு வந்துட்டு ஃப்ரண்ட் ஆர்டரில் பேட்டிங் வாய்ப்பு கிடைக்க போகுது ப்ரோ. அதாவது dhoni கிட்ட பேசியாச்சு ப்ரோ. இவர் சிவம் துபே வரார் இல்லையா, அவர் இடத்துல இவர் வருவார். அதாவது ஃபோர்த் ஆர்டரில் வந்துட்டு நம்ம எம்எஸ் dhoni இன்னைக்கு பேட்டிங் வருவார் என்றும் ஒரு செம்ம அப்டேட்டை கொடுத்துருக்காருங்க. அண்ட் அலறி இருக்காங்க என்று சொல்லலாம். தோனியே இதை சொல்லியிருக்காராமா, நான் முன்னாடி வந்து ப்ளே பண்ணுறேன் ப்ரோ அப்படின்னு. டெஃபினட்டாக dhoni இருக்கிற ஃபார்முக்கு நெட்டில் வலைப்பயிற்சியில் பார்த்தீங்கன்னா வாரி சுருட்டி சுழட்டி சுழட்டி சிக்ஸர் அடிக்கிறாருங்க. எல்லா பவுலர்ஸையுமே தாறுமாறு தான். விராட் கோலியே மெர்ஜ் ஆகிட்டாரு, மிரண்டுட்டார் என்று சொல்லலாம். கோலி dhoni உங்களுக்கு வயசாயிடுச்சா இல்லையா ப்ரோ அப்படின்னு. இன்னைக்கு dhoni ஃப்ரண்ட் ஆர்டரில் இறங்க போறாருங்க. அது ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ். dhoni முன்னாடி வந்தார்னா டெஃபினட்டாக எல்லாருமே பின்னாடி போகணும், ஆர்சிபியும் பின்னாடி போகுமா, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஓகேங்க, ஜோதிடர்கள் வந்துட்டு என்ன ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா ஓவரால் வேர்ல்டு ஜோதிடர்கள் என்றே நீங்கள் எடுத்துக்கலாங்க. சிஎஸ்கே ஆர்சிபி இன்னைக்கு மோதுறாங்க இல்லையா, வெள்ளிக்கிழமை நடைபெற உள்ளது. வெள்ளிக்கிழமை வந்துட்டு ப்ளூ கலருக்கு செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும். இரண்டு டீம் ஜெர்சிலையுமே வந்துட்டு ப்ளூ ஆங்காங்கே இருக்கிறது என்று சொல்லலாம். ஆர்சிபி டீமில் சுத்தமத்தப்பாடு. பட் இரண்டு கேப்டனுமே ஒரே ராசி ஒரே நட்சத்திரம். இவர் துலாம் ராசி ruturaj gaikwad, அவரும் துலாம் ராசி தான். இவரும் சித்திர நட்சத்திரம், அவரும் சித்திர நட்சத்திரம். ரெண்டு பேருமே சுக்கிரன் அதிபதி. இன்னைக்கு சுக்கிரனுக்கு ஆப்டா இருக்கும் வெள்ளிக்கிழமை. அதாவது துலா ராசிக்கு இன்னைக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும் என்று சொல்லலாம். அங்கிட்டு இருக்கிற பிளேயர்களும் சரி இங்கிட்டு இருக்கிற பிளேயர்களும் சரி எல்லாருமே ஈக்குவல் தாங்க. இன்னைக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி காலில் தான் இந்த மேட்ச் நகருமாமா. டெஃபினட்டா டெஃபினட்டா ஃபிஃப்டி ஃபிஃப்டி கால் இருக்கும்போது, அதாவது ஓன் அட்வான்டேஜில் மோதுற அன்னைக்கு தான் அட்வான்டேஜ் அதிகம், ஓகேவா? அதனால சிஎஸ்கே வின் பண்ணக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆர்சிபிக்கு நல்ல அனுகூலம் இருக்கிறது என்று சொல்லியிருக்காங்க. அதாவது கேப்டன் இருக்கார் இல்லையா படிதாரு, ஜாதகத்தில் எழுதப்பட்டிருக்குங்க, கட்ட கட்டங்களில் எழுதப்பட்டிருக்கு. அவருக்கு இன்னைக்கு நல்ல நாளாமா, இன்னைக்கு அவர் ஒரு ஐம்பது ரன் ஸ்கோர் பண்ணிட்டாருன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறனும், இன்னைக்கு அவர் ஐம்பது ரன் ஸ்கோர் பண்ணிட்டாருன்னா டெஃபினட்டாக ஆர்சிபி வின் பண்ணிடுவாங்க. இதுதாங்க தியரி ப்ரெடிக்ஷன். ஐம்பது ரன்னுக்குள்ளே அந்த பார்ட்டியை அவுட் ஆக்கிட்டாங்கன்னா அவுட் ஆக்கிட்டாங்கன்னா சிஎஸ்கே வந்துட்டு உறுதியாக வின் பண்ணிடுவாங்க. இதுதான் வெற்றியோட தியரின்னு சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி இன்னைக்கு ஜடேஜா சூப்பராக ப்ளே பண்ணுவார், நூர் அகமது செம்மையாக ப்ளே பண்ணுவார், ருத்து படிதார் இவங்க வேற லெவலில் ப்ளே பண்ணுவாங்க. இதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க ட்ரீம் லெவனில், உங்களோட மூளையும் சிந்திச்சுக்கோங்க. ஓகே, ட்ரீம் லெவன் விளையாடுவீங்களா ப்ரோ? உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இந்தந்த பிளேயர்கள் நல்லா விளையாடுவாங்கன்னு கால்குலேட் பண்ணி போட்டிருக்கேன், டிஸ்பிளேல வரும், நீங்கள் பாருங்கள். அந்த ஸ்கோர் போர்டை விட்டுருங்க, ஓகேவா? அந்த நூற்றி அறுபத்தஞ்சு போட்டிருக்கோம், இவங்க இவ்வளோ ரன் அடிப்பாங்க, அவங்க அவங்க அவ்வளோ ரன் அடிப்பாங்க, அதெல்லாம் பார்க்க வேணாம். இந்தந்த பிளேயர் சூப்பராக விளையாடுவாங்க, இவ்வளோ ரிஸ்க் எடுத்து எழுதி போட்டிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணாதான் என்னாலையும் இந்த அளவுக்கு ஒர்க் பண்ண முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.